இந்த விழிய தொகுப்பின் முதல் பாகத்தில் இப்போதுள்ள ஜனநாயகம் மற்றும் அரசு எந்திரம் சார்ந்த ஒவ்வொன்றும் எப்படி மக்கள் நலனுக்கு எதிராக இயங்குகின்றன என்று அடுத்த பாகத்தில் விளக்குவேன் என்று சொல்லியிருந்தேன். அவற்றில் சிலவற்றை இப்போது பார்ப்போம். இப்போதுள்ள பித்தலாட்ட உலக ஜனநாயக மாதிரியை யூதனே அறிமுகப்படுத்தினான் என்று ஏற்கனவே விவரித்திருந்தேன். அந்த பித்தலாட்ட ஜனநாயகத்தின் முக்கியமான கூறுதான் கட்சி சார்ந்த ஜனநாயகம். ஒரு நாட்டை வழிநடத்த கோட்பாட்டு ரீதியான அடிப்படை, அதாவது ஐடியாலஜிக்கல் பேஸ் இருக்கலாம், இருக்கவும் வேண்டும். சான்றாக மதம் சார்ந்த நாடா அல்லது மதம் சாராத நாடா என்பது அந்த நாட்டின் ஆன்மவியல் சார்ந்த ஒரு கோட்பாட்டுக்கான சான்று. இது அந்த நாட்டின் அறிஞர்கள் விவாதித்து ஒருமித்து முடிவெடுத்து அதன் பிறகு அந்த அடிப்படையையும் உள்ளடக்கித்தான் அந்த நாட்டின் ஜனநாயகம் படிவம் கொள்ளும். ஆனால் இது போன்ற எதிரெதிரான கோட்பாடுகளை ஜனநாயகம் முகிழும் போதே விவாதித்து முடிவெடுப்பதற்கு பதிலாக இந்த எதிரெதிரான கோட்பாடுகளின் அடிப்படையில் கட்சிகள் உருவாகி அவை அந்த நாட்டின் ஜனநாயக அரசியலில் காலங்காலமாக ஈடுபடுவது என்பது அந்த நாடு எப்போதுமே தீர்வை எட்டாமல் ஒரு கலவர பூமியாக என்றென்றும் தொடரத்தானே வழிவகுக்கும். இன்னும் ஒரு சான்று இந்த சிக்கலை உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்தும். ஒரு நாட்டின் அடிப்படை சமூகவியல் கோட்பாடு கேபிட்டலிசம், அதாவது ரைட்டிஸ்ட் எனும் முதலாளித்துவமா அல்லது கம்யூனிசம், அதாவது லெப்டிஸ்ட் எனும் பொது உடைமை தத்துவமா? இதையும் தொடக்கத்திலேயே சாதக பாதகங்களை விவாதித்து முடிவு செய்யாமல் இந்த எதிரெதிரான கோட்பாடுகளின் அடிப்படையில் கட்சிகள் தோன்றி ஜனநாயகத்தில் ஈடுபட்டால் என்னவாகும்? வலதுசாரி ஆட்சிக்கு வந்தால் வலது பக்கம் நாட்டை இழுத்து வலதுசாரி திட்டங்களை செயல்படுத்துவான். இடதுசாரி ஆட்சிக்கு வந்தால் இடது பக்கம் நாட்டை இழுத்து முந்தைய ஆட்சியின் திட்டங்களை முடக்கிவிட்டு இடதுசாரி திட்டங்களை செயல்படுத்துவான். ஒரு நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் இது போன்ற கட்சி சார்ந்த இழுபறிக்கு ஒரு சமீபத்திய சான்று கொடுக்கிறேன். கருணாநிதி ஏறத்தாழ எழுநூறு கோடி செலவிட்டு ஒரு ஜெர்மன் நிறுவனத்தை கொண்டு கருப்பு நிறத்தில் சவப்பெட்டியை குறிக்கும் வகையில் சட்டசபை என்ற பெயரில் ஒரு கட்டிடத்தை கட்டினார். ஆயிரக்கணக்கான கோயில்கள் கட்டி உலக புகழ் பெற்ற நமக்கு இன்று ஒரு கட்டிடம் கூட கட்டத் தெரியாதா? எதற்காக ஜெர்மன் நிறுவனம்? கருணாநிதி ஒரு கௌரவ நாயுடு என்பதால் தானே சேரமான்களை குறிக்கும் ஜெர்மன் நிறுவனம். அது கருப்பாக கட்டப்பட்டதும் சகுனியை குறிக்கத்தானே.
சரி, கிடக்கட்டும். அடுத்து வந்த ஜெயலலிதா கருணாநிதி கட்டிய கட்டடத்திலிருந்து தான் ஆட்சி செய்ய மாட்டேன் என்று அதை மருத்துவமனையாக மாற்றினார். அதற்கு எத்தனை கோர்ட்டு கேசுகள், வழக்காடல்கள், நேர விரயங்கள். மருத்துவமனைக்கென்று கட்டிடம் கட்டுவது எப்படி? நாடாளுமன்றத்தை மருத்துவமனையாக்குவது எப்படி? இது எப்பேற்பட்ட முட்டாள்தனம்! ஆரியம், திராவிடம் எனும் இந்த இரண்டு வந்தேரிகள் தமிழர்களாகிய நமது பொருளாதாரத்தை இப்படி வீணடித்து நம்மை வைத்து காமெடி செய்தார்கள். கருணாநிதியை கட்டச் சொன்னவனும் பிராமணன்தான், பிறகு அதை மருத்துவமனையாக மாற்றச் சொன்னவனும் பிராமணன்தான். சட்டசபை மருத்துவமனையானது என்பது வந்தேரிகளின் அரசாங்கங்கள் நமக்கு பிணியைத்தான் ஏற்படுத்துகின்றன என்பதை பிராமணன் இப்படி மறைமுகமாகச் சொல்கிறானோ? நமது செல்வத்தையும் வீணடித்து அரசாங்க நேரத்தையும் விரயம் செய்து நம்மை வைத்து காமெடி செய்து சிரித்து மகிழ்வதும் இதன் நோக்கங்களில் ஒன்று. கட்சி சார்ந்த அரசியலால் நாம் எப்படி நாசமாய்ப் போகிறோம் என்பதற்கு மேற்சொன்ன ஒரு சான்றே போதும். ஆக கட்சி சார்ந்த அரசியலால் எந்த ஒரு நாடும் ஒருபோதும் முறையான முன்னேற்ற பாதையில் செல்லாது. ஆக ரைட் லெப்ட் என்று முத்திரை குத்தப்பட்ட ஜனநாயக கட்சிகளைக் கொண்டு ஜனநாயகம் என்ற பெயரில் நம்மை ஆளும் யூதன் நம்மை வைத்து ஜோக் செய்கிறான் என்பது புரிகிறதா? ஆக கட்சி சார்ந்த ஜனநாயகத்தை கொண்டு சமூகத்தை இரண்டாகவோ அல்லது பல கூறுகளாகவோ பிளந்து சலசலப்புகளை ஏற்படுத்தியும் இடது வலது என்ற எதிரெதிரான திட்டங்களால் உறுதியான முன்னேற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமலும் ஒரு நாட்டின் அமைதியையும் முன்னேற்றத்தையும் தடுப்பதுதான் யூதனின் திட்டம். அது மட்டுமல்ல, இந்த கட்சிகளின் தலைமைகளை எளிதாக தன்வயப்படுத்தி தனது விருப்பப்படி நாட்டை இயக்கி யூதன் பயன்பெறுவதற்குத்தான் இத்தகைய கட்சி சார்ந்த ஜனநாயகம் வழிவகுக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை தன்வயப்படுத்துவது யூதனுக்கு சிரமம். ஆனால் இரண்டு கட்சி தலைமைகளை பெண், பணம், பதவி போன்றவற்றை காட்டி தன்வயப்படுத்துவது மிகவும் எளிதல்லவா? இப்படித்தான் உலகில் உள்ள கட்சிகளில் பெரும்பாலானவை யூதனின் பினாமிகளாக இயங்கிக் கொண்டுள்ளன. அமெரிக்காவின் டெமோக்ராட்ஸ் வர்சஸ் ரிப்பப்ளிகன்ஸ், இந்தியாவின் காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி, தமிழகத்தின் திமுக வர்சஸ் அதிமுக என்ற ஏற்பாடுகளை கவனித்தீர்களா? எதிரும் புதிருமான மேற்சொன்ன இந்த கட்சிகள் எல்லாமே யூதன் அல்லது பிராமணன் என்ற ஒற்றை கையால் தான் மறைமுகமாக இயக்கப்படுகின்றன. எதிரும் புதிருமான கோக்கும் பெப்சியும் எப்படி ஒரே சக்தியின் இரண்டு வணிகப் பிரிவுகளோ அதே போல மேற்சொன்ன எதிரும் புதிருமான கட்சிகளும் யூதன் என்ற ஒரே சக்தியின் அரசியல் வணிகப் பிரிவுகள்தான். அமெரிக்காவின் டெமோக்ராட்ஸ் மற்றும் அதன் எதிர்க்கட்சியான ரிபப்ளிகன்ஸ் ஆகிய இரண்டின் முக்கியதாரிகளுமே ஏல் யூனிவர்சிட்டியின் ஸ்கல் அண்ட் போன்ஸ் என்ற ரகசிய அமைப்பின் உறுப்பினர்கள்தான்.
அதாவது இந்த இரண்டு கட்சிகளின் அங்கத்தினர்களுமே அவர்களின் கல்லூரி காலத்திலேயே ஸ்கல் அண்ட் போன்ஸ் என்ற யூத ரகசிய அமைப்பால் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள்தான். அது மட்டுமல்ல, தமிழகத்தின் அரசியல் கட்சிகளுமே அதே சக்தியால் தான் இயக்கப்படுகின்றன என்பதற்கு ஒரு சான்று கொடுக்கிறேன். திமுக கட்சியின் முதல் முதலமைச்சரான அண்ணாதுரை ஏல் யூனிவர்சிட்டியின் அழைப்பை ஏற்று அங்கு சென்று அவர்களால் விருதுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டார் அல்லவா? அதன் பிறகுதானே அவர் இந்திரர் சந்திரர் என்றெல்லாம் வானலாவ புகழப்பட்டு திமுக வலுவாக காலூன்றவும் வகை செய்தது. இந்த ஆழமான செய்தியை ஒவ்வொரு தமிழனும் மனதில் கொள்ள வேண்டும். ஆக இன்றுள்ள உலகளாவிய கட்சிகள் எல்லாமே யூத ரகசிய இயக்கங்களால் இயக்கப்படும் அரசியல் வணிகப் பிரிவுகள்தான். இதன்படி உலகின் அரசாங்கங்கள் வணிக அடிப்படையில்தான் இயங்குகின்றன என்பது புரிகிறதா? அதிலும் தமிழகத்தில் சாராயத்திற்கும் பிரியாணிக்குமாக கூட்டப்படும் அரசியல் கூட்டங்களும் காசு கொடுத்து ஓட்டு வாங்குவதுமானதும் ஜனநாயகம் இன்று வணிகமயமாகிவிட்டது என்பதன் பச்சையான வெளிப்பாடுதான். எப்போது ஒரு நாட்டின் ஜனநாயகம் வணிகமயமாகிவிட்டதோ அன்றே அந்த நாட்டு மக்களின் நல வாழ்வு நாசமாகிவிட்டது என்று பொருள். ஜனநாயகம் வணிகமயமானது ஏதோ தற்காலத்தில்தான் என்று எண்ணாதீர்கள். உலகெங்கும் ஜனநாயகம் தோன்றிய போதே அது வணிகமயமாகித்தான் தோன்றியது. ஏனென்றால் ஜனநாயகத்தை தோற்றுவித்தவனே வணிகனான யூதன்தானே. ஆனால் அரசாங்கம், அரசியல் என்பனவெல்லாம் சேவையாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய அவை வணிக நோக்கில் ஒருபோதும் இயங்கக்கூடாது. அப்படி இயங்கினால் அந்த அரசியல் அந்த சமூகத்தை சீரழித்துவிடும். நமது கடவுளர் சமூக சேவகர்களாகத்தான் அன்று நம்மை ஆண்டார்கள். அவர்களின் வழிவந்தோர்களாகிய சித்தர்களை கலியுகத்தில் சதிகள் பல செய்து அழித்து பரம்பரை ஆட்சி தோன்ற காரணமான யூதன் இன்று அதையும் அழித்துவிட்டு கட்சி சார்ந்த ஜனநாயகத்தை கொண்டு எப்படியெல்லாம் நம்மை ஏமாற்றுகிறான் என்று இதுவரை பார்த்தோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஜனநாயகத்தின் ஒரு தூணாகிய நீதித்துறை பற்றித்தான். உலகளாவிய நீதித்துறை என்பது மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டு யூதர்களால் உருவாக்கப்பட்டது என்பதை ஏற்கனவே தெளிவாக நிறுவிவிட்டேன். அதாவது உலகளாவிய நீதித்துறைகளின் நீதிபதி என்பவர் நரசிம்மன் எனப்படும் சகுனியைத்தான் குறிக்கிறார். நீதி தேவதை என்பது சகுனியின் மனைவியும் சகுனியால் மலைக்குறவருக்கு கூட்டிக் கொடுக்கப்பட்டவளுமான காந்தாரிதான். இந்த இருவகை நீதி தேவதை சிலைகளை பாருங்கள். கண்களை கட்டிக்கொண்டுள்ள இவளால் தராசு சமமாக இருக்கிறதா என்பதை பார்க்க முடியாதல்லவா?
கண்களை திறந்து கொண்டுள்ள இவளோ தராசை பார்க்காமல் வேறெங்கோ பார்த்து கொண்டிருக்கிறாள். அதாவது நீதி வழங்கப்படும் போது பாராமுகமாக இருக்கிறாள். நீதியாலயங்களில் நீதி கிடைக்காது என்பதை இதைவிட வெளிப்படையாக சொல்ல முடியாதல்லவா? ஆனால் இதை நான் ஆய்ந்து சொல்லும் வரை இந்த உலகம் உணர்ந்ததா? ஒவ்வொரு சிவில் கேஸும் பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் என்று இழுப்பது ஏதோ எதேச்சையாக நடக்கிறது என்று கொள்ளாதீர்கள். இப்படி நம்மை இழுக்கடித்து நமது பொன்னான நேரத்தையும் பொருளாதாரத்தையும் அழிப்பதுதான் யூதனின் திட்டம். ஒரு சிறிய தகராறு கூட district sub court, district court, high court, supreme court என்று படிப்படியாக மேல்முறையீட்டிற்கு உள்ளாகி நம்மை அலைக்கழிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதுதான் நமது நீதித்துறை. இதனால் வாதியும் பிரதிவாதியும் தமது பொருளாதாரத்தை இழப்பதுதான் நாம் அன்றாடம் காணும் யதார்த்தம். மேலும் இந்த அமைப்பில் பணம் உள்ளவனுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். இந்த சகுனி நீதித்துறை மாதிரிக்கு மாறாக அன்று நமது சித்தர்கள் அந்தந்த ஊரின் சிக்கல்களை அந்தந்த ஊர்களிலேயே தீர்த்து வைத்தார்கள். அங்குதானே வழக்கு சார்ந்த அனைத்து சாட்சிகளும் கிடைப்பார்கள். வழக்கு சம்பந்தமான இடத்தில்தானே முழுமையாக விசாரித்து நியாயமான தீர்ப்புகளை வழங்க முடியும். இந்த முறையில் வாய்தாவெல்லாம் தேவையில்லைதானே. அவற்றிலும் ஒரு சில வேளைகளில் குறைபாடுகள் ஏற்பட்டால் மேல்முறையீடு செய்ய ஒரே ஒரு அப்பீல் கோர்ட் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆக ஒரு மொபைல் கோர்ட் சிஸ்டமும் ஒரு அப்பீல் கோர்ட் சிஸ்டமும் இருந்தாலே போதுமல்லவா? சிந்தித்து பாருங்கள். ஆக உலக மக்களை அலைக்கழித்து தாங்கள் சிரித்து மகிழ உண்டாக்கப்பட்டதுதான் யூதர்கள் உருவாக்கியுள்ள நீதித்துறை. எல்லாமே கெட்ட எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டவை. அடுத்ததாக உலக ஜனநாயக அரசாங்கங்களின் பணக்கொள்கை எப்படி இருக்கிறது? வெறும் காகிதத்தாளுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்றெல்லாம் மவுசு. இப்போது நீங்கள் காணும் பத்தாயிரம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளில் புழங்கிய பணம். வெற்றுத்தாளுக்கு இவ்வளவு மவுசு என்பது வேடிக்கையாக இல்லை. அரசின் அனைத்து துறைகளிலும் ஊழல் உள்ள போது பணம் அச்சடிக்கும் இடங்களில் ஊழல் இல்லை என்று எண்ணுகிறீர்களா? அதிகார வர்க்கம் ஒவ்வொரு முறை பணம் அச்சடிக்கும் போதும் ஒரு கண்டெய்னர் அளவுக்கு பணத்தை கூடுதலாக அச்சடித்து அதை கணக்கில் கொண்டு வராமல் தங்களின் பயன்பாட்டுக்காக எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? அதாவது அதிகார வர்க்கம் அரசாங்க அச்சகத்தை கொண்டே கள்ளப்பணம் அச்சடிக்கலாம் அல்லவா? இதனால் நாட்டில் பெருத்த பணவீக்கம் ஏற்படுமல்லவா?
அப்படி ஏற்பட்டுள்ளதால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மூன்று ரூபாய்க்கு நாம் வாங்கிய ஒரு அமெரிக்க டாலரை இன்று எண்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்குகிறோம். எண்ணற்ற மலைகளும் வற்றாத ஜீவநதிகள் உட்பட எண்ணற்ற நதிகளும் பெருங்காடுகளும் பரந்து விரிந்த விவசாய நிலங்களும் மூன்று கடல்களால் சூழப்பட்டும் இப்படியாக அனைத்து வளங்களும் கொண்ட இந்தியாவில் எப்படி இந்த பணவீக்கம் ஏற்பட்டது? நமது நாட்டின் மக்கட்தொகை அதிகம், அதனால்தான் இந்த பணவீக்கம் என்று எண்ணாதீர்கள். மனித வளம், அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் என்பதும் ஒரு வளம்தான். வெளிநாடுகளில் வேலை செய்யும் இந்தியர்களால் ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வெகுமதியுள்ள அந்நிய செலாவணி இந்தியாவிற்கு கிடைக்கிறதல்லவா? உண்மையில் இப்போதுள்ள இந்தியாவின் மக்கட்தொகை பணவீக்கத்திற்கான காரணமல்ல. மேலும் நம்மை விட அதிக மக்கட்தொகை கொண்ட சீனாவின் பொருளாதாரம் இந்திய பொருளாதாரத்தை விட பன்மடங்கு சிறப்பாக உள்ளது. அங்கும் காகித பணம் இருந்தாலும் அங்கும் தான் மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்றாலும் அதைவிட கொடுமையாக இந்தியர்கள் யூதர்களால் ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதுதான் சத்தியமான உண்மை. ஆக இந்திய பணவீக்கத்திற்கு காரணம் காகித பணமும் பிராமணனின் அரசியல் விளையாட்டும் தானே ஒழிய மக்கட்தொகை அல்ல. இந்த பணவீக்கமும் திட்டமிடப்பட்டதுதான். ஏன்? இத்தகைய பணவீக்கம் இருந்தால்தானே இங்குள்ள அறிவாளிகள் எல்லாம் வெளிநாடுகளில் வேலை தேடி செல்வார்கள். இப்படியாக அறிவுச் சொத்தை இழந்தால்தானே இந்திய நாடு வளர முடியாமல் என்றென்றும் பிச்சைக்கார நாடாக திகழும். ஆக திட்டமிடப்பட்ட பணவீக்கத்திற்கான மிக முக்கிய காரணம் இதுதான். மேலும் இப்படி பணவீக்கம் இருந்தால்தானே நமது கனிம வளங்களை மிக மிக மலிவான விலைக்கு உலகளாவிய யூத நிறுவனங்கள் வாங்கி கொழுக்க முடியும். இப்படி பணவீக்கம் இருந்தால்தானே இந்தியாவில் தயாராகும் வணிகப் பொருட்களை யூத கார்ப்பரேட்டுகள் மிகவும் மலிவாக வாங்கி உலகெங்கும் விற்று கொழுக்க முடியும். இந்த காகித பணத்தை திட்டமிட்டு உருவாக்கியவனும் இங்கிலாந்து யூதன்தான் என்பது தெரியுமா? டிராகுலாக்களான யூதர்கள் உலக மக்களின் இரத்தத்தை உறிஞ்சும் ஸ்ட்ரா தான் காகித பணம். இதற்கு தீர்வுதான் என்ன? பணத்தின் சொந்த மதிப்பும் அதன் வணிக மதிப்பும் ஒன்றாக இருந்தால்தான் நமது இரத்தத்தை பணம் என்ற ஸ்ட்ராவினால் யூதனால் உறிஞ்ச முடியாது. அதாவது காகித பணம் முற்றாக ஒழிக்கப்பட்டு தாமிரம், வெள்ளி மற்றும் தங்கக் காசுகள்தான் பணமாக இருக்க வேண்டும். அப்போதும் அவற்றின் சொந்த மதிப்பும் வணிக மதிப்பும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அதை செயல்படுத்துவதும் மிக எளிது. இதுபோன்ற அனைத்தும் பட்டயப் படிப்பில் கற்பிக்கப்படும்.
ஆக ஜனநாயகம் என்ற பெயரில் உலக மக்களை யூதன் எப்படி ஏமாற்றுகிறான் என்பதற்கு கட்சிகள், நீதித்துறை, காகிதப்பணம் என்ற மூன்று கூறுகளை மட்டும் சான்றுகளாக கொண்டு இதுவரை விளக்கினேன். இதற்கு முந்தைய விடயத்தில் உலக மக்களை, அதிலும் குறிப்பாக தமிழர்களை அழித்து மகிழ்வதுதான் யூதனின் பொழுதுபோக்கு என்றும் கண்டோம். யூதர்களை பற்றி மேலும் அறிந்து கொண்டால்தான் நமக்கான விடுதலை அரசியலை நாம் திட்டமிட முடியும். நமது ஜல்லிக்கட்டை அழிக்கவென்றே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அமெரிக்காவில் யூதனால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் பீட்டா. அதை செயல்படுத்த ஆயத்தம் செய்தவர்தான் ருக்மணி அருண்டேல் என்ற பிராமண பெண். பீட்டாவின் லோகோவை பாருங்கள். ஜல்லிக்கட்டை அழிக்க வந்த இந்த இயக்கத்தின் லோகோவில் மாடுதானே இருந்திருக்க வேண்டும். ஏன் ரேபிட் எனும் முயல் உள்ளது? இதை இப்படி எழுதி பாருங்கள். அடுத்து ராபிட் என்பதை ரப்பி என்றும் திருத்திக் கொள்ளுங்கள். ரப்பி என்றால் யூத மதகுருமார் என்று பொருள். இப்போது இதை வலமிருந்து இடமாக படியுங்கள். ரப்பி அட்டாக் தமிழ் ஈழம் பாண்டியாஸ். ஆம், பாண்டியர்களுக்கு எதிராக யூதர்கள் நிகழ்த்தும் தொடர் போரின் ஒரு அங்கம்தான் நமது ஜல்லிக்கட்டை ஒழித்து கட்டுவது. மேற்கூறிய லோகோவின்படி ரப்பி என்ற சொல்லிலிருந்துதான் ராபிட் என்ற சொல் வந்தது என்பது புரிகிறதா? அப்படியானால் முயலுக்கும் யூதனுக்கும் பண்பு சார்ந்த ஒற்றுமை ஏதாவது இருக்கிறதா? இருக்கிறது. முயல் குழிபறித்துத்தான் வாழும். அதே போல யூதர்களும் நம்மோடு வாழ்ந்து கொண்டே நமக்கு குழி பறிப்பார்கள். இதுதான் அந்த பண்பு சார்ந்த தொடர்பு. யூதனான சாணக்கியனை சாணி நக்கியன் என்று வராக அவதாரமாக சித்தரித்தது யூதர்களே என்பது போல நம்மோடு வாழ்ந்து கொண்டே நமக்கு குழிபறித்த பரசுராமன் எனும் யூத மதகுருமாரின் பெயரால்தான் குழிபறித்து வாழும் முயலை ராபிட் என்று யூதர்களே அழைத்தனர். சாண்டா கிளாஸ் எனும் பரசுராமனுடன் இருக்கும் விலங்குகளில் முயலும் ஒன்று என்பதே இதற்கு ஆதாரம். தமிழரை வேரோடு பிடுங்க வந்த சாணக்கியன் எனும் பன்றியைப் போலவே முயலும் குழிபறிப்பதால்தான் முயலுக்கு பன்னி என்ற பெயரும் யூதனாலேயே கொடுக்கப்பட்டது. பன்றி, பன்னி, பன்னி. அடுத்ததாக நைக்கோலாஸ் என்பது நாய்க்குலன் எனும் பரசுராமனின் கிறிஸ்துவ பெயர். இவன் பெரியம்மை எனும் தொற்று நோயை பரப்பியவன். நாய் கடித்து வரும் தொற்று நோய்க்கு ரேபீஸ் என்று பெயர். இந்த தொற்று நோய்க்கும் பரசுராமன் எனும் யூத மதகுருமாரை குறிக்கும்படித்தான் ரேபீஸ் என்று யூதனே பெயர் சூட்டினான். இதிலிருந்து யூதர்கள் எவ்வளவு மனநோய் கொண்டவர்கள் என்பதும் ஏமாற்று பேர்வழிகள் என்பதும் நல்லவற்றை அழிப்பதையே குணமாக கொண்டவர்கள் என்பதும் புரிகிறதா? அதனால்தான் இவர்கள் உருவாக்கிய ஜனநாயக கோட்பாடு மட்டுமல்ல, அரசாங்கம் சார்ந்த ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு அம்சமும் தப்பும் தாறுமாக உருவாக்கப்பட்டுள்ளன.
அப்படி தப்பும் தாறுமாக உருவாக்கப்பட்டுள்ள ஒவ்வொன்றையும் விவரித்து அவற்றின் சரியான வடிவங்கள் எவை என்பதை விளக்கி நடத்தப்பட இருக்கும் விரிவான பாடத்திட்டம்தான் மக்கட் பிரதிநிதிகளுக்கான பட்டயப்படிப்பின் பாடத்திட்டம். எதிரி யார் என்பதையும் எதிரி பற்றிய உண்மைகளையும் அறியாமல், எதிரி செய்துள்ள சீர்கேடுகள் புரியாமலும் அவற்றுக்கான சரியான மாற்றை அறியாமலும் நமக்கான விடுதலை அரசியலை முன்னெடுக்க முடியாதல்லவா? அப்படி தகுதியான அறிவில்லாமல் முன்னெடுத்தால் அது மீண்டும் தோல்வியில்தான் முடியும். ஆக நாம் வெற்றி கொள்ள வடிவமைக்கப்பட்டதுதான் இந்த பட்டயப்படிப்பு. ஒரு அரசாங்கம் எப்படி இயங்க வேண்டும்? எதிரிகளிடமிருந்து தேசத்தை காத்து ஒவ்வொரு காலத்திலும் ஏற்படும் புதிய வாய்ப்புகளையும் அவற்றோடு வரும் புதிய சிக்கல்களையும் முன்கூட்டியே ஆய்ந்தறிந்து சரியான தீர்வுகளை மேற்கொண்டு ஒரு தேசத்தின் மக்களை சுகாதாரத்தோடும் பொருளாதார வளத்தோடும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைப்பதுதான் ஒரு அரசாங்கத்தின் நோக்கமும் தேவையும் ஆகும். அப்படி இன்று உலகளவில் இயங்கும் அரசாங்கங்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் இனிவரும் காலங்களில் அந்த நிலை மாறும். ஏனென்றால் சத்திய யுகமும் மீன யுகமும் பிறந்துவிட்டதால் நம்மை பிடித்தாடும் யூத பிசாசுகளின் ஆட்டம் இனி அடங்கும். அதன் அறிகுறிகள் நிறையவே தோன்றுகின்றன. முப்படை தளபதியான பிபின் ராவத்தை கொண்டு பிராமணன் போட்ட திட்டம் மண்ணை கவ்வியதும் கவ்விய முறையும் அந்த குறியீடுகளில் ஒன்று. மேலும் உலகளாவிய தொற்று நோய் கலவரத்தை தொடர்ந்து ரஷ்ய பாண்டியர்களுக்கும் உக்ரேன் எனும் பரசுராம தேசத்துக்கும் இடையில் மூண்டுள்ள அன்றைய கலவர யுத்தத்தின் உலகளாவிய ரிப்பீட்டான மூன்றாம் உலகப் போர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே மூண்டிருந்தும் பரசுராமனின் உக்ரேன் தேசம் அழிந்ததுதான் மிச்சமே ஒழிய அது உலகப் போராக உருமாறவில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளாக நிகழ்ந்த உலகளாவிய நாடகங்கள் யூதர்கள் பற்றிய சரியான புரிதலை உலகெங்கும் உண்டாக்கியுள்ளது. உலக மக்கள் கணிசமான அளவுக்கு விழிப்புணர்ச்சி பெற்று வருகின்றனர். இது ஒரு அமைதி புரட்சியாக உலகெங்கும் பெருகிக் கொண்டுள்ளது. ஆகவே சரியான நேரத்தில்தான் மக்கட் பிரதிநிதிகளுக்கான பட்டயப் படிப்பை தொடங்கியுள்ளோம். இனிமேலும் நம்மை பிராமணனால் ஏமாற்ற முடியாது. திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்ற கருத்தியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அறிஞர் குணா ஆய்ந்து சொன்ன கருத்தியல். அது உண்மைதான் என்றாலும் அந்த திராவிடனை உருவாக்கியவனும் அந்த திராவிடனை அன்றாடம் வழிநடத்துபவனும் பிராமணன்தான் என்பதால் ஆரியத்தால் வீழ்ந்தோம் என்பதுதான் சரியான கருத்தியல். ஆரியமும் திராவிடமும் ஒரே நாணயத்தின் தலையும் பூவுமாகிய இரண்டு பக்கங்கள்.
இதில் தலை என்பதுதான் ஆரியம். அந்த ஆரியம் நமது காதில் சுற்றும் மல்லிகை பூதான் திராவிடம் என்பது. எனவே ஆரியத்தை ஒழித்தால் திராவிடம் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். இதை அறிந்தும் திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று கீறல் விழுந்த ரெக்கார்டு போல மீண்டும் மீண்டும் பாடுபவர்கள் சந்தர்ப்பவாதிகள்தான். எனவே ஆரியத்தால் வீழ்ந்தோம் என்ற முழு உண்மையை நேராக எதிர்கொள்வோம். கடவுளரின் துணையோடு வெற்றி கொள்வோம். வாருங்கள் தமிழர்களே, இன்னும் எத்தனை நாளைக்கு வலிகளைச் சுமந்து சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக வாழப்போகிறீர்கள்? நரக பூமியாக மாற்றப்பட்டுள்ள நமது மண்ணை மீண்டும் சொர்க்க பூமியாக்குவோம். அற்புதமான எதிர்காலத்தை கனவு காணுங்கள். அந்த கனவை நிஜமாக்குவோம். அன்று யூதன் அச்சம் என்ற ஆயுதத்தை காட்டித்தான் நமது மொத்த வரலாற்றை துடைத்தழித்தான். அன்றைய நிலை இன்றில்லை. பெயருக்காவது இன்று ஜனநாயகம் உள்ளதும் யூத ஊடகங்களுக்கு போட்டியாக சமூக ஊடகங்கள் உள்ளதும் நிலைமைகளை இன்று தலைகீழாக மாற்றியுள்ளது. அச்சம் தவிர்ப்பது மட்டும்தான் இன்று நமக்குள்ள சவால். யூதன் உங்களின் மனதை பூட்டியுள்ளான். உங்களின் உண்மையான பலத்தை நீங்கள் உணருங்கள். உங்களை கட்டியுள்ள பயம் என்ற சங்கிலியை அறுத்தெறியுங்கள். அறிவு புரட்சிக்கு தயாராகுங்கள். வளமான தேசமாக தலைநிமிர்ந்து வாழ்வோம். வாருங்கள். அடுத்த விடியம் Aindham Tamizhar Sangam தொடங்க இருக்கும் பட்டயப் படிப்பு பற்றிய அனைத்து செய்திகளையும் கொண்டதாக இருக்கும். வகுப்பில் சேர தகுதிகள் என்னென்ன, எத்தனை பேர் தேர்வு செய்யப்படுவார்கள், வகுப்பு எங்கு நடத்தப்படும், எப்போதெல்லாம் நடத்தப்படும், படிப்பின் கால அளவு என்ன, தேர்வுகள் உண்டா, கட்டணங்கள் உண்டா, எவ்வளவு போன்ற அனைத்து செய்திகளையும் தாங்கி அடுத்த விடியம் வரும்.